கல்லால் அடித்தவருக்கு கோவில் அதிகாரியாக பதவி தந்த நாயின் கதை தெரியுமா? அதைப் பற்றி இந்த காணொளியில் பார்ப்போம். ஒரு நாள் ஸ்ரீராமர் சிம்மாசனத்தில் அமர்ந்திருந்த பொழுது நாய் ஒன்று குரைக்கும் சத்தம் கேட்டது. என்னவென்று அறிந்து கொள்ள ஸ்ரீராமர் காவலனை அனுப்பினார். அந்தக் காவலனும் அந்த நாயை விரட்டிவிட்டு வந்தான். சிறிது நேரத்தில் மீண்டும் அந்த நாய் குரைக்கவே காவலனை மறுபடியும் சென்று பார்க்கும்படி அனுப்பினார் ஸ்ரீராமர். அந்த காவலனும் சென்று மீண்டும் துரத்திவிட்டு வந்தான். இந்நிலை தொடரவே ஸ்ரீராமர் லட்சுமணனை அழைத்து நீ சென்று போய் அறிந்து வா என்று கூறினார். லட்சுமணன் சென்று அந்த நாயிடம் உன் துயரத்துக்குக் காரணம் என்ன என்று கேட்டார். ஈனக்குரலில் அந்த நாயும், பிரபு, கோவில், யாகம் செய்யும் இடம், பிருந்தாவனம், சபை, மடம், புண்ணிய தீர்த்தம், சமையல் கட்டு ஆகிய இடங்களுக்கு நாங்கள் போகக்கூடாது என்பதால் எனக்கு சபைக்கு வர இயலவில்லை. அதனால் எனக்காக ஸ்ரீராமரை இங்கு அழைத்து வாருங்கள் என்று கூறியது. அதனை அறிந்த ஸ்ரீராமரும் அங்கு வந்தார். உடனே அந்த நாய் தங்களின் வருகைக்கு நன்றி பிரபு என்று ஸ்ரீராமரை பார்த்து வணங்கி, துறவி ஒருவர் என்னை கல்லால் அடித்து எனது காலை உடைத்து விட்டார். அதற்கு நியாயம் கேட்கவே இங்கு வந்தேன் என்று கூறியது. ஸ்ரீராமர் அந்த நாயை பார்த்து, அதற்காக வருந்தாதே, இப்பொழுதே விசாரிக்கிறேன் என்று கூறினார். நாயை அடித்த துறவியை உடனே அரண்மனைக்கு அழைத்து வருமாறு கட்டளையிட்டார். ஸ்ரீராமர் அந்த துறவியிடம் எதற்காக இந்த நாயை கல்லால் அடித்தீர்கள் என்று வினாவினார். அதற்கு அந்த துறவி, இந்த நாய் என்னுடைய உணவில் வாய் வைத்தது, பசியுடன் இருந்த எனக்கு கோபம் வரவே கல்லால் அடித்தேன் என்று கூறினார். வேடிக்கையாக இருக்கிறது. ஐந்தறிவு ஜீவன் மீது கல்லை எறிவது பாவம் அல்லவா? அதற்கான தண்டனையை நீங்கள் அனுபவித்தே தீர வேண்டும் என்ற ஸ்ரீராமன் பிறகு அந்த நாயைப் பார்த்து தண்டனை கொடுக்கும் பொறுப்பை உன்னிடமே நான் ஒப்படைக்கிறேன் என்று கூறினார். அதைக் கேட்ட அந்த நாய் நன்றியுடன் ஸ்ரீராமரை பார்த்து, இவரை ஒரு சிவன் கோவிலில் நிர்வாக அதிகாரியாக ஆக்குங்கள், இதுவே இவருக்கான என் தண்டனை என்றது. ஸ்ரீராமரும் அதற்கு சம்மதம் தெரிவித்தார். தனக்கு ஒரு நல்ல பதவி அளிக்கப்பட்டதால் துறவியும் மகிழ்ந்தார். நாயும் நிம்மதியுடன் சென்றது. அதை அறிந்த அயோத்தி மக்கள் ஏன் நாய் இப்படி ஒரு தீர்ப்பு சொன்னது என்று வியந்தனர். அதைத் தொடர்ந்து மீண்டும் அந்த நாயை அழைத்து வரும்படி ஸ்ரீராமர் கூற, மறுபடியும் அந்த நாய் அங்கு வந்தது. அதனிடம் அந்த தீர்ப்பு குறித்து ஸ்ரீராமர் கேட்டபோது, சிவன் கோவிலில் அதிகாரியாக பணிபுரிவது என்பது முல்லின் மீது நிற்பது போல கஷ்டமான வேலை. சிவன் கோவில், மடம், கிராம நிர்வாகத்தில் தவறு செய்யும் அதிகாரிகள் பசு மற்றும் அந்தணர்கள், அனாதைகளின் செல்வத்தை அபகரிப்பவர்கள்.
அரசனிடம் இருந்து கொண்டு அவரிடம் வரும் யாசகர்களை தடுப்பவர்கள், அந்த நாடுகளில் போஜனப் பொருட்களை அபகரிப்பவர்கள் ஆகியோர் மதிப்பிறவில் நாயாக பிறப்பார்கள். சென்ற பிறவியில் நான் ஒரு மடாதிபதியாக இருந்தேன். அப்பொழுது செய்த தவறுக்காக இப்போது நாயாக பிறந்துள்ளேன். எனவேதான் துறவிக்கு இப்படி ஒரு தண்டனையை வழங்கினேன். இந்த துறவி பாவத்தை ஏற்றுக்கொண்டு சிவன் கோவில் நிர்வாகியாக இருந்தாலும் தீவினை காரணமாக மீண்டும் பாவம் செய்து நாயாக பிறப்பார் என்றது. சிவன் கோவிலில் பொறுப்பேற்ற துறவி தனது நேர்மையற்ற செயலால் மறுபிறவிலும் நாயாக பிறந்தார். அவருக்கு தண்டனை அளித்த நாய் தனது பாவங்களுக்கான தண்டனையை அனுபவித்த பிறகு மறுபிறவி நற்கதியை அடைந்தது. நண்பர்களே, நாம் என்ன பாவம் செய்தாலும் இந்த பிறவி மட்டுமல்லாமல் அடுத்த பிறவிலும் அதற்கான தண்டனையை அனுபவிப்போம் என்பதை இந்த கதை மூலம் நாம் அறிந்து கொள்வோம். நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க.